அலங்கரிக்கப்பட்ட கிரீடமாய் இருக்கிற நாம் என்ன பண்ணக்கூடாது? மனிதனை பார்த்து பயப்படாது, இழப்புகளை பார்த்து சோர்ந்து விடக்கூடாது. கர்த்தர் என் கூட இருக்கிறார். எதையெல்லாம் இழந்தோமோ அதெல்லாம் திரும்ப தேவன் தருவார். இழந்து போனதை எப்படி தருவாரு? இரண்டு மடங்காய் தருவார். அல்லேலூயா. இரட்டிப்பான நன்மையை தருவார், இரண்டு மடங்கு தருவார். எதை இழந்து இழப்பது இழக்கிறது குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது. இழக்கிறது குறித்து ஆனா நம்மளால அப்படி இருக்க முடியலையே, இழந்து விட்டோம் சொன்னா ஒரே வேதனையும் துக்கமும் நம்மளை சூழ்ந்து கொள்கிறது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும், இழந்தது குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது. எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் ஏசப்பா இரண்டு மடங்காக திரும்ப கொடுப்பார். யோபு தன் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்தாரு, இரண்டு மடங்கு திரும்ப பெற்றுக்கொண்டார். இழப்பை குறித்து வாழ்க்கை போயிடுச்சு நினைக்க கூடாது. இழந்து போன உடனே என்ன பண்ணுவோம்? வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே இதுக்கப்புறம் வாழவே முடியாது என்று நாம் தீர்மானம் பண்ணுவோம். அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள், என் வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட இழப்புகளை நான் சந்தித்தாலும் திரும்பவும் தேவன் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மேல் அவ்வளவு நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவ மேல ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கையிலே நாம் குறைவுள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் மேல முழுசான நம்பிக்கை இருக்க வேண்டும். அவர் நம்பின ஒருவரை அவர் கைவிட மாட்டார். நம்பினவர்களை, என்னை நம்பினவர்களை நான் கைவிட மாட்டேன், நான் புறம்பே தள்ள மாட்டேன். உபத்திரவப்படுகிற உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்மை தேடுகிறவர்களுக்கு.